ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிடர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் ஒரு குமரன் பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம் மீனராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மீனராசி நேயர்களே, ராசிக்கு 12இல் விரயச்சனி நடப்பது, அதே இது ஆரம்பத்தில் 5 குடைய சந்திரன் ஆட்சி பெற்று ஒரு 3 நாள் இருப்பதும் ஆரம்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே இது விரயச்சனி நடப்பது உங்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டும். பொருளாதாரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஆடம்பர பொருளை கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. மற்றபடி வேலையில் இருப்பவர்களுக்கு பல இடையூறுகள் இருந்தாலும் குரு பார்வை பெறுவது உங்களுக்கு நன்மை அளிக்கும். வேலையில வந்து அதாவது எப்படி சொல்றது, உங்களுக்கு விரயச்சனி நடந்தாலே வந்து வேலையில வந்து உங்களுக்கு வந்து வேலை பளு கூடும். வேலை பளு கூடும்னா இன்னைக்கு சாதாரண நீங்கள் ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருக்கீங்க, ஒரு துறையில இருக்கீங்கன்னா இன்னைக்கு 2 பேர் செய்ய வேண்டிய வேலையை ஒரு ஆள்கிட்ட ஒப்படைச்சு நீங்கள் இதை பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை தான் கொடுக்குமே தவிர அந்த டென்ஷன் தான் ஏற்படுத்தும். அதை சகிப்புத்தன்மையாக போங்க, அது நல்ல பலனாகவே கிடைக்கும். சம்பள உயர்வுகளை கிடைக்கும், உங்களுக்கு பதவி உயர்வு மாற்றத்தை உண்டாக்கும். அதே இது இந்த ராசிக்காரர்கள் நிறைய பேர் வந்து திருமணத்தை தள்ளிக்கொண்டே போகுது. ஆண் பெண் இருவருக்குமே திருமணத்தை தள்ளி கொண்டு போறதுனால இந்த புரட்டாசி மாதம் 14ஆம் தேதிக்கு மேல் குரு வக்கரம் பெற்று ராசியை பார்ப்பது ஒரு 3 மாத காலத்துக்குள் இந்த ராசியை பார்க்கும் குரு பகவான் திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். வயதான தம்பதி 50 வயது 60 வயது முதல் கடந்தவர்கள் மீனராசி உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அந்த உடல் ஆரோக்கியத்தில் மெயினாக வந்து இது நரம்பு சம்மந்தப்பட்டது, வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறு, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி படிக்கும் மாணவர்கள் கொஞ்சம் சற்று கவனமாக படித்தால் நல்லா மதிப்பெண் எடுக்கக்கூடியது. உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் சற்று கவனமாக படித்தால் அரியர் இல்லாமல் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் படிக்கும் மாணவர்களும் கொஞ்சம் கவனம் தேவை. வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்களுக்கு வேலையில் பல இடையூறுகள் இடைஞ்சல்கள் வந்தாலும் அது நல்ல முடிவாக அமையும் உங்களுக்கு. ஏற்கனவே கல்யாணம் முடிந்த தம்பதிகள் வந்து கணவன் மனைவிகளை விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டும். அதே இது பிள்ளைகளால் பிரச்சனைகள் வரும். பிள்ளைகளால் வீண் மருத்துவ செலவுகள், வீண் விரைய செலவுகள் ஏற்படும். பொருளாதார எந்த அளவுக்கு வளர்ச்சி வந்தாலும் பிள்ளைகளால் வீண் செலவு, வீண் மருத்துவ செலவுகள் ஏற்படும். கொஞ்சம் சற்று கவனமாக இருக்கணும். இதுக்கு தான் சுப விரயமாக மாற்றணும்னு சொல்றது. பொன் பொருளை அடகு வைத்தோ அல்லது வேற ஏதோ இது பண்ணி கடனுடன் வாங்கி காலி மனைகளோ அல்லது கட்டிய வீடு ஏதாவது இந்த மாதிரி வாங்கிட்டீங்கன்னா வேற விரைய செலவு வராது. அது சுப விரயமாக மாற்றிக்கொள்ளலாம். சுபகாரிய நிகழ்ச்சியை நடத்த நினைப்பவர்கள் பூராமே இந்த 3 மாத காலத்தில் செய்கிறது வெகு சிறப்பாக இருக்கும். இந்த புரட்டாசி 15க்கு மேலே ஒரு காதணி விழாவோ அல்லது பிள்ளைகளுக்கு கல்யாண சுப விரயங்களோ செய்வதற்கு உண்டான மாற்றங்களை உண்டாக்கும். உங்களுக்கு மெயினாக வந்து கணவன் மனைவிகள் விட்டு கொடுத்து போக வேண்டும், அனுசரித்து செல்ல வேண்டும். இந்த மீனராசி நேயர்கள் எல்லாமே சனிக்கிழமை தோறும் காலை 9 to 10:30 ராகுகால நேரத்தில் கால பைரவருக்கு 2 மிளகு விளக்கு போட்டு அகில் வாங்கி அர்ச்சனை செய்வது வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிடர் இளங்குமரன். நன்றி, வணக்கம்.